நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 1/10/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று இரவு 10:34 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை 11:15 வரை பூரம், பின்பு உத்திரம். நாம யோகம் இன்று அதிகாலை 3:17 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இரவு 10:34 வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை அதாவது இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டிரம நட்சத்திரம் இன்று காலை 11:15 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நேத்திரம் இன்று முழுவதும் கண்ணு திறக்கவில்லை. ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு. இன்றைய தினம் சர்வதேச முதியோர் தினம், சைவ தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு உலக சைவ தினம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமான் வழிபாடு, துர்கை வழிபாடு செய்யலாம். அதே சமயத்துல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரே ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் இன்னைக்கு கொண்டு போங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் கேது பகவானும், துலாத்தில் சுக்கிர பகவான், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான். இன்றைய தினம் சந்திர பகவான் 4:02 மாலை கன்னியா ராசிக்குள் பிரவேசமாகிறார். 4 மணிக்கு மேல கும்பராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் சதுர்த்தசி. சதுர்த்தசி அப்படின்னா இந்த 15 நாள் சிரார்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இல்லைங்களா? யாருக்கெல்லாம் இன்னைக்கு சிரார்த்தம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விபத்துல உயிரிட்டவர்கள், இந்த விபத்துல உயிர் போகுது இல்லைங்களா, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துர்மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துர்மரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால இன்றைய தினம் சதுர்த்தசி.
நாளைக்கு அமாவாசை, புதன்கிழமை அமாவாசை, மகாலயபட்சம் இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கு உரிய ஒரு தினம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு சதுர்த்தசியில் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்தால் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்மரணம் அடைந்தவர்கள், விபத்தில் சிக்கி இறந்தவர்கள், அதே மாதிரி இந்த சூசைட் பண்ணி இறந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய தினம் தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அது ஒரு, அதாவது இந்த 15 நாளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கு உரியதுன்னு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதில் நேற்றைய தினம் ஒரு விஷயம் சொன்னேன், அது வேணான்ற ஒரு அவசியத்தில் நான் நிறைய சொல்லலை, அது வேண்டாம். ஆனால் இன்னைக்கு இதை செய்யலாம், தப்பு கிடையாது. அப்படி செய்ய முடியாதவர்கள் மகாலய பட்சத்தில் கொடுக்கலாம். சரி, அதே போல் நம்ம தினமும் சொல்லிக்கிட்டு வர்றது என்ன அப்படின்னா, கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி, அதே போல் ஏவல் பில்லி சூன்யம் செய்வின கோளாறு நீங்கி குலதெய்வ அருள் கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும். இது நிறைய பேருக்கு கொடுத்து அந்த எந்திரம் வீட்டுக்குள் போகும்போதே சில பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. அவர்கள் பெயரையெல்லாம் கூற விரும்பலை, ஏன்னா அவங்க விரும்பினா நம்ம சொல்லலாம். அதனால இந்த எந்திரத்துக்கு ஒரு அபூர்வ சக்தி உண்டு. அதே போல தனவசியம், வியாபார வசியம். நம்ம ஒரு விஷயத்த நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அதை கொண்டு போய் அப்படியே நம்ம பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கு ஒன்றும் செய்யாமல் இருந்தால் அதுக்கு பலன் கிடையாது. நல்லா புரிஞ்சு. உடம்பு சரியில்லைன்னு நம்ம டாக்டர் வீட்டுக்கு போகிறோம். டாக்டர் வந்து ஃபீஸை வாங்கிக்கின்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனில் மாத்திரை மருந்துலாம் எழுதுறாரு. நீங்கள் அதை வாங்கி சாப்பிட்டாதான் அது குணமாகும் இல்லையா? சரி, அந்த மருந்து சீட்டை எடுத்துன்னு போய் அப்படியே ஒரு ஷெல்ஃபில் தூக்கி போட்டுட்டு அப்படியே இருந்தோம்னா அந்த நோய் குணமாகுமா? அதே போல தான் இதுவும், சரிங்களா? எந்த ஒரு பொருளுக்கும் அதுக்கு பூஜை புனஸ்காரம் செய்யும் போது தான் அதனுடைய பவர் நமக்கு வெளியில தெரியும், இல்லைன்னா தெரியாது. எந்த ஒரு விஷயமாகட்டும், வீட்டில் கூட டெய்லி விளக்கேற்றி பூஜை பண்ணால் அந்த இடம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். விளக்கே ஏற்றாம ஒரு சில வீட்டிலலாம் பாருங்களேன், கரண்ட் பில் ஆகிடும்னு சொல்லிட்டு உளுண்டு பல்பு போட்டு வைப்பாங்க, இருட்டாக இருக்கும். அந்த இருட்டில் தான் துர்தேவதைகள்லாம் வந்து உட்காரும். நல்லா வெளிச்சமாக இருக்கிற இடத்துல பாருங்க, எந்த ஒரு இதுவும் இருக்காது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
அதனால் எந்த ஒரு எந்திரங்கள் வாங்கினாலும் அதுக்கு தினமும் பூஜை புனஸ்காரம் செய்யுங்க. பூஜை புனஸ்காரம்னா அதுக்காக எழுந்து 4 மணிக்கெல்லாம் உட்காந்து அதுக்கு இது பண்ணி அபிஷேகம் பண்ணி அதெல்லாம் கிடையாது. டெய்லி அதுக்கு விளக்கேற்றி ஒரு ரெண்டே ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி, இல்லை வீட்டில் இருக்க காப்பிக்கு போடுற பால் இருந்ததுன்னா காசு ஒரு அரை டம்ளர் வச்சுட்டு அதுக்கு தூப தீபம் காமிச்சிட்டு இது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் செய்யணும். அதுக்காக உட்காந்து இன்றைக்கெல்லாம் உட்காந்து பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் லேட்டாக இது பண்ணுற 10 நிமிஷம் முன்னாடி எழுந்தால் அந்த வேலையை நம்ம செய்யலாம். குடும்பத்திலே சந்தோஷம் இருக்கும். அதே போல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த குடும்பத்தில் வர ஆரம்பிச்சிட்டாலே குடும்பம் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும். முதல்ல என்ன, கடன் தொல்லை, பண பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கணும். இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஒன்று கூட சொல் பேச்சை கேட்கறது இல்லை. அப்புறம் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நடக்கும், சரிங்களா? அதனால் நான் எந்திரம் கொடுக்குறேன்னா அதை வாங்கி அப்படியே எடுத்துன்னு போய் வச்சிடாதீங்க. அதுக்கு டெய்லி கொஞ்சம் தூப தீபம் காட்டுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் ஆகுமா சொல்லுங்க? அந்த 5 நிமிஷத்தில் செஞ்சுட்டு நீங்கள் வெளியில் வரலாம். சரி, இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 27 நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய முருகன் கோவில். சில பேரெல்லாம் ஒரு முருகன் கோயில் போனால் அதுலேயே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு முருகன் கோவில் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம்னு ஒன்று இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் எங்கு சென்றால் அவர்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த 27 நட்சத்திரத்தில் முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரர், இது எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அங்கே போயிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்புமுனை கிடைக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு மீண்டும் மீண்டும் போயிட்டு வாங்க. ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், உயரத்தை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனை தரிசனம் செய்யுங்கள். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை அழகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவில், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் குன்றத்தூர் முருகன் கோவில், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் முத்துக்குமார சுவாமி இங்கே சென்னையில் பாரிஸில் இருக்குது, அந்த கோவிலுக்கு சென்று வரலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருத்தணி முருகன் கோவில், பூசம் நட்சத்திரக்காரர்கள் சிறுவாபுரி முருகன் கோவில், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சுவாமி முருகன் கோவில், சுவாமிமலை அந்த முருகன் கோவிலுக்கு செல்லலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வட்டமலை முருகன் கோவில் காங்கேயத்தில் இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்கள் மருதமலை முருகன். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மயிலம் முருகன் கோவில். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விராலிமலை முருகன் கோவில். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி திருக்கோயில், காந்தி பார்க்குன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ரத்னகிரி முருகன் கோவில். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குன்றக்குடி முருகன் கோவில். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கந்தக்கோட்டை முருகன் கோவில். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சென்னையில் பெசன்ட் நகர்ன்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே அறுபடை முருகன் கோவில் இருக்குது, அங்கே செல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் திருவல்லிக்கேணி முருகன் கோவில் சென்னையில் இருக்குது. திருவோணம் கந்தசாமி திருக்கோயில் அப்படின்னு புரசவாக்கத்தில் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மருதமலை முருகன். சதயம் நட்சத்திரக்காரர் நங்கநல்லூரில் இருக்க முருகன் கோவில். புரட்டாதி நட்சத்திரக்காரர் திருச்செந்தூர் முருகன் கோவில். உத்திரட்டாதி நட்சத்திர குன்றத்தூர் முருகன் கோவில். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை திருச்செந்தூர் முருகன் கோவில். அவர் அவர்களுடைய நட்சத்திரக்குரிய முருகன் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று தரிசித்து வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணரலாம். சரிங்களா? இந்த கோவிலுக்கு அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உரிய கோவிலை எழுதி வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையோ சென்று வாருங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும், நன்மையே நடக்கட்டும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாரா சில உதவிகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் மாற்றமான அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நெருக்கமானவர்களிடத்தம் மனவிட்டு பேசுங்கள். வியாபாரத்தில் பொறுமை தேவை. அரசு காரியங்களில் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகும். மாலை 4 மணிக்கு மேலே உங்களுக்கு எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்க புதிய அனுபவம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். நல்ல வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. சிறு தொழில் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்தில சில மாற்றங்கள் செய்வது குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி பயணம் செய்வதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். ஆனால் புதிய நபர்களின் அறிமுகமும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் சாதகமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அக்கம் பக்கம் இருப்பது ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீங்க. கால்நடை தொடர்பான செயலில் சிந்தித்து செயல்படுங்கள். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள்லாம் மேம்படும். அரசு காரியத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு நாள். எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உங்களிடம் ஏற்படும். இன்றைய தினம் சில விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தாய் வழியில சில நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை இன்னைக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் உங்களுடைய பேச்சு திறமை, அந்த திறமையால் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக அமையும். பொன் பொருட்கள் மீதான முதலீடுகள் அதிகரிக்க, பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். அதே மாதிரி சாப்பாடு விஷயத்தில் இன்னைக்கு ஒரு சுவையான உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தன்மை. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். விளையாட்டுல கவனம் தேவை. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. விதண்டாவாத சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். திடீர் பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். புதுமையான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களில் கவனம் தேவை. இன்றைய தினம் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா சூரியன் உங்க ராசிக்குள்ளாரே இருக்கு. ராசி அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் தனாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருந்து தன வரவை கொடுத்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பெல்லாம் குறையும். மூத்த உடன்பிறப்புகள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மையை தரும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் தடை தாமதம் நிறைந்த நாளாகவும் அமையும். வரவுக்கு ஏற்ற செலவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திர சேமிப்புகள்லாம் குறையும். சுவாதி நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் உண்டாகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதே சமயத்தில் மாலை வேலைக்கு பிறகு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு லாபகரமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். குடும்ப பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக பணிகளில் புரிதல் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அரசு சார்ந்த துறையில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மனதளவில் புதிய சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பலதரப்பட்ட மக்களின் தொடர்புகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். தர்ம காரியத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு இன்னைக்கு ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் மனதில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய தினம் மாலை வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு சந்திராசிரமம் விலகி கும்பராசிக்கு சந்திராசிரமம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஒரு பேச்சில் ஒரு கனிவு இன்னைக்கு தேவை. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். நேரம் தவறி சாப்பிடுவதை குறைத்து கொண்டால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமின்றி பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் மாலை 4 மணியிலிருந்து உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகுது. அதனால் 4 மணிக்குள்ள புதியதாக எது செய்யணும்னு நினைச்சாலும் செய்து முடித்து விடுங்கள். அதே மாதிரி வேற எதுவும் அன்றாட வேலையை மட்டும் செய்யுங்க, அவ்வளோதான். வேற ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா 4 மணிக்குள்ளே செய்து முடிச்சிருங்க. அதன் பிறகு வேண்டாம். சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகுது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் மாலை வேலைக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மையை தரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு சக மாணவர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முயற்சியில் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். நீங்க பழகுகின்ற விதத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக, சுபமான ஒரு நாளாக, தன வரவு ஏற்படுகின்ற நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் குழப்பங்கள் எல்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.